நாலடியாரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது முதல்ல எல்லா பாடல்களும் வெண்பாக்களால் ஆனது. மொத்தம் நானூறு பாடல்களை கொண்டது. இது முழுக்க முழுக்க சமண முனிவர்களால் இயற்றப்பட்ட ஒன்று தான். இந்த நாலடியாருக்கு வேளாண் வேதம்ங்கிற இன்னொரு பேர், மாற்று பெயர் உண்டு. பதினெண் கீழ்கணக்கில் நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் நாலடியார்னு சொல்லுவாங்க. இது முத்தரையர் பற்றிய வாழ்வியலை வெளிக்காட்டுது. இது அதிகாரத்தை தொகுத்தவர் வந்து பேர் பதுமனார், பகுத்தவர் வந்து தர்மர். நாலடியார் பாடல்கள் திருக்குறளை போலவே அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால்னு மூணு வகையாக பிரிக்கலாம். அறத்துப்பால் நூற்றி முப்பது பாடல்களையும், பொருட்பால் இரநூத்தி நாற்பது பாடல்களையும், காமத்துப்பால் முப்பது பாடல்களையும், மொத்தம் நானூறு பாடல்களை கொண்டுள்ளது. நூல்களில் மொத்தம் பதினோரு நீதி நூல்கள் இருக்குது. இதில் திருக்குறளும் நாலடியாரும் ஏறத்தாழ ஒரே மாதிரியான நீதி கருத்துக்களை கொண்டுள்ளது. இது சங்கம் மறைவு காலத்தில் எழுதப்பட்டது. இடு வில்லின் வரவரியாங்கிற கடவுள் வாழ்த்து பாடல் முதலாக கொண்டுள்ளது.